வணக்கம். இது சமூகத்தின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த தங்கியுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தை CID-இடம் ஒப்படைக்க நடவடிக்கை. 33 அரசு நிறுவனங்களை மூட அமைச்சரவை அனுமதி. பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் கடுமையாகும் கட்டுப்பாடுகள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வியத்புற சலுகைகள் ரத்து. 2027க்குள் காணாமல் போனோர் மீதான விசாரணைகளை நிறைவு செய்ய விசேட குழு நியமனம். அனுரவை வீட்டுக்கு அனுப்ப எந்தவொரு சக்திக்கும் ஆதரவளிக்க தயார் சாமர சம்பத் பகிரங்கம். பகடிவதை செய்த கிழக்கு பல்கலைக்கழக மாணவிகள் உட்பட 15 பேர் அதிரடியாக கைது. ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள பல அரசியல்வாதிகள் 1000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். எதிர்காலத்தில் சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு, அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்று யாழ் மாணவன் கருத்து. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகத்திற்கு சீல், மன்னாரில் சுற்றி வளைத்த அதிகாரிகள். 7 மாதங்களில் 44 பதின்ம வயது கர்ப்ப சம்பவங்கள் பதிவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரச வாசஸ்தலத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. அரசு உயர் அதிகாரிகளால் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்ட மூலத்தை அமுல்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இந்த சட்ட மூலம் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது செயல்படாத 33 அரசு நிறுவனங்களை 2 கட்டங்களாக முறையாக மூடுவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை ஊடக பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். தேசிய பொருளாதாரத்திற்கு அல்லது அரசு சேவைகளை வழங்குவதற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குகின்ற நிதிய சட்ட நிறுவனங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான கம்பெனிகள் போன்ற பல்வேறு வகைகளுக்குரிய அரச தொழில் முயற்சிகள் அரசுக்கு செலவு சுமையாக தொடர்ந்து மேற்கொண்டு செல்வதற்கு பதிலாக குறித்த நிறுவனத்தை குலைத்து முடிவுறுத்துவது பொருத்தம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு குறித்த அமைச்சின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள விசேட குலைத்தல் பிரிவின் மேற்பார்வையின் கீழ் தற்போது தொழிற்பாட்டு நிலையில் இல்லாத 33 அரசு தொழில் முயற்சிகளை 2 கட்டங்களாக முறையாக குலைத்து முடிவுறுத்துவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பாடசாலைகளில் மாணவர்களை உள்வாங்குவதற்கு ஏற்புடைய வகையில் இதுவரை வெளியிடப்பட்டுள்ள ஆலோசனை சுற்றறிக்கைகளை ரத்து செய்து அதற்கு பதிலாக புதிய ஆலோசனை சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உத்தேசிக்கப்பட்டுள்ள கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்துவதற்காக வகுப்பறை ஒன்றினுள் மாணவர்களின் எண்ணிக்கையை அங்கீகரிக்கப்பட்டுள்ள எல்லைக்குள் மாத்திரம் பேண வேண்டியது அவசியமாகும். அதனால் நாட்டில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்விக்கான உரிமையை உறுதிப்படுத்தி பாடசாலைகளில் 5 மற்றும் 6ஆம் தரங்கள் தவிர்ந்த இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கு வாய்ப்புகளை வழங்குவதற்காக சரியான முறையை அறிமுகப்படுத்துவது பொருத்தமானது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு இடைநிலை தரங்களில் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் தற்போது கல்வி கற்கும் பாடசாலையிலிருந்து வேறு பாடசாலைக்கு உள்வாங்குவதற்கு உண்மையான தேவையாக உள்ள மாணவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் வகையில் பாடசாலைக்கு விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்பை வழங்குவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. அரசாங்க பாடசாலைகளில் 5 மற்றும் 6ஆம் வகுப்புகளை தவிர்த்து தரம் 2 முதல் 11ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களை சேர்ப்பதற்கான சுற்றறிக்கைகளை ரத்து செய்து புதிய சுற்றறிக்கைகளை வெளியிட அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
தற்போதைய அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து புதிய சக்தியொன்றை உருவாக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்தை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக எந்தவொரு சக்திக்கும் ஆதரவு அளிக்க தயார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து புதிய அணி ஒன்றை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அவ்வாறான ஒரு அரசியல் அணி ஏற்பட்டால் அதன் மிதிபலகையில் தொங்கிக் கொள்ள நானும் தயாராக இருக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போன ஆட்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பற்றிய விசாரணைகளை நடத்துவதற்காக தகமையுடன் கூடிய நபர்களை உள்ளடக்கிய குழுக்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2016ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்கு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குதல் இவ்வலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுவரை குறித்த அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள 16,966 முறைப்பாடுகளில் விசாரணைகளுக்காக மேலும் 10,517 முறைப்பாடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய இன்னலுற்றவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக 2027ஆம் ஆண்டு இறுதிக்குள் விசாரணை மற்றும் குறித்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கான விசேட கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் குறித்த பணிகளுக்காகவும் ஓய்வு நிலை நீதிபதிகள், சிரேஷ்ட நிர்வாக அலுவலர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட 75 தகுதியான நபர்களை கொண்டு 25 உபகுழுக்களை நியமிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மோதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பெரியபாலம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மேளவாத்திய கலைஞர் ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளார். இந்த நிலையில் அவர் மூதூர் தள வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிள் டிப்பர் வாகனத்துடன் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதோடு மோட்டார் சைக்கிளில் பயணித்தவரை படுகாயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் படுகாயமடைந்தவர் திருகோணமலையை சேர்ந்தவர் என மூதூர் போலீசார் தெரிவித்தனர். இவர் திருகோணமலையிலிருந்து மல்லிகை தீவில் நடைபெறவுள்ள திருமண வீடொன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் மாணவிகள் குழுவை பகிடிவதை செய்த 6 மாணவிகள் மற்றும் 9 மாணவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் 24 முதல் 26 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 2001 மற்றும் 2022 ஆண்டுகளில் பயிலும் மாணவிகள் குழுவை இந்த மாணவர்கள் பகிடிவதை செய்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகிடிவதை தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளும் பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். பாராளுமன்ற உறுப்பினர்களால் வியத்புர வீட்டுத் திட்டத்தில் வீடுகளை கொள்வனவு செய்யும் போது வழங்கப்பட்டுள்ள சலுகைகளை நீக்குதலுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2022 தொடக்கம் 5/9 அன்று நாட்டில் இடம்பெற்ற குழப்பகரமான சூழ்நிலையால் வீடுகளை இழந்து அப்போதிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நிர்மாணிக்கப்பட்டு வியத்புர வீட்டுத் தொகுதியில் 101 வீட்டு அலகுகளை ஒரு வருட வாடகை அடிப்படையில் வழங்குவதற்கு 2022 7/4 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த வீடுகளை சலுகை முறையில் கொள்வனவு செய்வதற்கு வாய்ப்பு வழங்குமாறு அப்பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ள சலுகை முறையை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்வதற்கும் 29 பாராளுமன்ற உறுப்பினர்களும் உடன்பாடு தெரிவிப்பின் சாதாரண மக்களுக்கு குறித்த வீட்டு அலகை கொள்வனவு செய்யும் முறை மற்றும் விலைக்கமைய அவர்களுக்கும் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கும் நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பல அரசியல்வாதிகளுக்கு எதிராக 1000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் விசாரணையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் கையூட்டல்கள் தொடர்பில் மொத்தம் 3937 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் 341 முறைப்பாடுகள் மீளவும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் செல்லுபடியான முறைப்பாடுகளில் 2682 முறைப்பாடுகள் விசாரணைக்குழுக்கு பரிந்துரைக்கப்பட்டன. 288 முறைப்பாடுகள் முறையான விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மொத்தம் 1011 முறைப்பாடுகள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. 489 முறைப்பாடுகள் பிற தொடர்புடைய நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அத்துடன் 275 முறைப்பாடுகள் விசாரணை கிளைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. ஆணைக்குழுவின் கூற்றுப்படி இன்னும் 1154 முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட உள்ளன. எதிர்காலத்தில் சிறந்த மருத்துவராக வருவதே தனது இலக்கு என ஜாலிந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்சயன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் 194 புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவன் ஆனந்த சோதி லக்சயன் தெரிவிக்கையில்,
பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்தி லக்ஷன் 2025 தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் தரம் 1 தொடக்கம் 5 வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மன்னர் நகர பகுதியில் நீண்ட நாட்களாக உரிய அனுமதியின்றி அசுத்தமாக இயங்கி வந்த உணவகம் ஒன்று இன்றைய தினம் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னர் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் பதிவு செய்யப்படாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னர் பொது சுகாதார வைத்திய அதிகாரியின் ஒத்துழைப்புடன் பொது சுகாதார உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகப்பட்டது. குறித்த உணவகத்தின் கழிவுநீர் வெளியேற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, கையுறை தலையுறை பயன்படுத்தப்படாமலும் அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. குறித்த உணவகத்தின் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னர் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சிறுமியின் தாயின் கணவனுக்கு 15 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து குளியாப்பட்டிய நீதவான் மனோஜ் தல்கொடப்பிடிய உத்தரவிட்டுள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்பட்ட தாயின் கணவனுக்கு எதிராக 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் ஆஜரான போலீசார் குற்றம் சாட்டப்பட்டுள்ள தாயின் கணவன் கடந்த 2011ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 21ஆம் தேதி குறித்த சிறுமியை ஏமாற்றி காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக தெரிவித்தனர். 2025ஆம் ஆண்டின் முதல் 7 மாதங்களில் 13 வயது கர்ப்ப சம்பவங்கள் தொடர்பாக 44 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மொத்தம் 5461 சிறுவர்கள் தொடர்பான முறைப்பாடுகளை பெற்றுள்ளது. இவற்றில் 4501 முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்புடையவை எனவும் 960 முறைப்பாடுகள் சட்டத்துடன் தொடர்பற்றவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக 141 முறைப்பாடுகள், பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக 330 முறைப்பாடுகள் மற்றும் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக 32 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன.
இதில் அதிகபட்சமாக சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக 1126 முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. மேலும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக 125 முறைப்பாடுகள் மற்றும் சிறுவர் தொழிலாளர்கள் தொடர்பாக 82 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதே கால பகுதியில் சிறுவர்களுக்கு எதிரான இணைய மிரட்டல் தொடர்பாக 81 முறைப்பாடுகள், தற்கொலை தொடர்பாக 10 முறைப்பாடுகள், போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக 63 முறைப்பாடுகள், குழந்தை திருமணம் தொடர்பாக 3 முறைப்பாடுகள் மற்றும் கருக்கலைப்பு தொடர்பாக 1 முறைப்பாடு பெறப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோத்சவம் இன்று வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான வருடாந்த மகோத்சவம் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் நேற்று சப்பர திருவிழா இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று தேர் திருவிழா இடம்பெற்றுள்ளது. இன்று காலை விசேட பூஜைகள் இடம்பெற்று அம்மனுக்கு அபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்களின் அரோகரா கோஷத்துடன் அலங்கார வடிவில் துர்க்கை அம்மன் தேரில் பவனி வந்தார். துர்க்கை அம்மன் தேரில் வலம் வரும் காட்சியை பார்க்க பல பாகங்களிலுமிருந்து மக்கள் திரண்டு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.